தமிழ்நாடு திப்புசுல்தான் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அதன் நிறுவன தலைவர் சையத் லாயக் பாஷா தலைமையில் சென்னை ஐஸ்அவுஸ் மசூதி அருகில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் திரு ஆதி ராஜாராம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சிறுபான்மையினர் நலப்பிரிவு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிம் அன்சாரி, தொழிலாளர் அணி செயலாளர் எல்ஐசி ஜெயச்சந்திரன், பகுதி கழக செயலாளர் சீனிவாசன் மணிகண்டன், திரு ஐஸ்அவுஸ் மோகன், திரு சேகர் உள்ளிட்ட அஇஅதிமுக நிர்வாகிகள், செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர். சென்னை ஐஸ்அவுஸ் மசூதி அருகில் நடைபெற்ற இந்த விழாவில் நூற்றுக்கணக்கான ஏழை எளியோருக்கு திப்பு சுல்தான் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் திரு சையத் லாயக் பாஷா வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திப்பு சுல்தான் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் முகமது அயாஸ், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ரஹ்மான் ஷெரீப், வடசென்னை மாவட்ட செயலாளர் நசருல்லா, தென்சென்னை மாவட்ட பொருளாளர் தஸ்தகீர், மயிலாப்பூர் பகுதி ஸ்டாலின், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜுனைத், தொழில்நுட்ப அணி உவேஸ், திருவல்லிக்கேணி பகுதி பக்ருதீன் ஆகியோர் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.